அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, காலையில் உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. உங்கள் ஒரு வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீதம் 27ஆம் சங்கீதம் 18-19 வசனங்கள். உத்தமர்களின் நாட்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார். அவர் ஆபத்து காலத்திலே வெட்கப்பட்டு போகாதிருந்து பஞ்ச காலத்திலே திருப்தி ஆவார்கள். உத்தமர்கள் ஆபத்தில் வெட்கப்பட்டு போக மாட்டார்கள், பஞ்சகாலத்திலும் திருப்தி ஆவார்கள். அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, உத்தமனாய் இந்த பூமியில் வாழும் பொழுது ஆபத்து நிறைந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், வெட்கப்பட்டு போக மாட்டாய். யோபை குறித்து பைபிள் சொல்லுகிறது, உத்தமன் என்று சொல்லுகிறது. யோபு 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், யோபு 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், யோபு 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். என்ன அற்புதமான விஷயம் பாருங்கள். யோபு 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், நான் உத்தமனாக இருந்தான். யோபே சொல்லுகிறான், நான் உத்தமனாக இருந்தேன் என்று சொல்கிறான். ஆபத்து நிறைந்த அந்த யோபு தன் 10 பிள்ளைகளையும் இழந்து போனான், தன் சரீர சுகத்தையும் இழந்து போனான். ஆனால் இந்த ஆபத்து காலத்தில் வெட்கப்பட்டு போகவில்லை, பஞ்சகாலத்தில் வெட்கப்பட்டு போகவில்லை. ஒரு நாள் ஆண்டவர் யோபின் முகத்தை பார்த்தார். இழந்து போன எல்லாவற்றையும் 2 மடங்கு கொடுத்து ஆசீர்வதித்தார். உத்தமனாய் வாழுங்கள், கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆபத்து காலத்தில் வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள், பஞ்சகாலத்திலே திருப்தி ஆவீர்கள். ஆண்டவருடைய பார்வையிலே உத்தமனாயிருங்கள். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகள், குற்றங்கள், மீறுதல்கள், தவறுகள் எல்லாவற்றையும் இயேசு சிலுவையிலே சுமந்திருக்கின்றார். உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிறதே வாட்டுக்குட்டி உங்கள் பாவத்தெல்லாம் சுமந்து தீர்த்திருக்கின்றார். உத்தமனாய் வாழுங்கள். கிறிஸ்டியான் என்று சொல்லி ஒரு மனிதன் இருந்தான். மோட்ச பிரயாணம் என்ற புத்தகத்தை எழுதிய ஜான் பனியன் செவரிலே, சிறைச்சாலை செவரிலே விழுந்து எழுதி வைத்திருக்கின்றான். இந்த கிறிஸ்டியான் பரலோகத்து போய்கிட்டே இருக்கிறான். குறுக்கில் ஒரு பெரிய பாவ மூட்டை, அந்த மூட்டை அவன் குறுக்கோடு சேர்த்து கட்டப்பட்டிருக்கிறது. அதை இழுத்துட்டே போக முடியல, தாங்க முடியாத பாரம், வேதனை, சுமக்க முடியல. திடீரென்று ஒரு சிலுவையை பார்த்தான். அந்த சிலுவைக்கு பக்கத்தில் ஒரு கல்லறை இருந்தது, ஒரு குழிக்குள். சிலுவை அண்டை வரும் பொழுது அந்த கட்டுகள் அவனை விட்டு விலகி அந்த குழிக்குள்ளே, கல்லறைக்குள்ளே விழுந்து விட்டது. என்ன ஆனந்தம், என்ன பேரின்பம்! ஆடி பாடினான். நீங்கள் உத்தமனாய் தம்பி, நீ உத்தமனாய் உத்தமையாய் இந்த உலகத்தில் வாழ். ஆபத்து காலத்தில் வெட்கப்பட்டு போகாதிருப்பாய், பஞ்சகாலத்திலே திருப்தியாவாய். நான் ஒரு கடையிலே உதவிக்கு போயிருந்தேன். அந்த கடை ஓனர் சொல்லுவார், தேங்காய் எண்ணெய் டின்னு வந்ததும் சொல்லுவார், 5 லிட்டர் ரீபண்ட் ஆயில ஊற்றி விடுங்க, அதில் தேங்காய் எண்ணெய் 5 லிட்டர் எடுத்துருங்க.
மக்கள் வாங்கிட்டு போவாங்க, தேங்காய் எண்ணெய் தலையில தேய்ப்பாங்க, அது ரீஃபண்ட் ஆகிரும். 10 கிலோ அரிசி கேட்பாங்க வந்து, 1 கிலோ கல்லை உள்ளே வச்சிரு, தெரியாமல் உள்ள வை, 9 கிலோ போட்டுரு. எத்தனையோ ஆண்டுகளாச்சு, இன்னைக்கும் மனம் மறந்துகிறேன். ஐயோ, இப்படிப்பட்ட பெரிய குற்றத்தை, அநியாயத்தை, அக்கிரமத்தை செய்திருக்கிறேன் ஐயா. இன்னொரு மனிதனுக்காக நான் தவறு செய்திருக்கிறேன். ஆண்டுகள் உருண்டோடி போய்விட்டது. 40 ஆண்டுகள் இன்னும் என் மனதை அறுத்து கொண்டே இருக்கிறது, என் இருதயத்தை புழிந்து கொண்டிருக்கிறது. நான் மன்னிப்பு கேட்டேன், மன்னிப்பு கேட்டேன், மன்னிப்பு கேட்டேன். அந்த கடை ஒன்றுமில்லாமல் போய்விட்டது. மன்னிப்பு கேட்ட நானும் தப்பிவிட்டேன். உத்தமர்களின் நாட்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஆபத்து காலத்தில் வெட்கப்பட்டு போக மாட்டார்கள், பஞ்ச காலத்திலே திருப்தி ஆவார்கள். இன்றைக்கு ஆபத்து நிறைந்த உலகத்தில் வெட்கப்பட்டு போகாமல் இருப்பதற்கு, பஞ்சகாலத்தில் திருப்தி ஆவதற்கு கல்வாரி சிலுவையண்டை வந்து பாவங்கள் அற கழுவப்பட்டு உத்தமனாய் மாறுங்கள். உங்களை ஆசீர்வதிப்பார், கண்ணீரை துடைப்பார், உதவி செய்வார். ஒரு சிறு ஜெபம் செய்யட்டும். அன்பின் ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும். ஒரு கண்களில் வடிகிற கண்ணீரை, ஆபத்து நிறைந்த உலகத்தில் வெட்கப்பட்டு போய்விடக்கூடாது, பஞ்சகாலத்திலே பசியிலே செத்து போய்விடக்கூடாது. உதவி செய்யும், அவர்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென். God bless you.